ஆர்டினரி ஃப்ரேமு, அதாவது ஆர்டினரி போர்டில் போட்டு இது வந்து ஃப்ரேம் பண்ணிடும்.
ஓகே. ஆ ஃப்ரேமுங்க ஆர்டினரி அப்படி வச்சுக்கிறது நம்ம.
ஆர்டினரி போர்டு, ஆர்டினரி போர்டுங்கிறது நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுதுறதுக்கு பயன்படுத்துகிறோம்ல போர்டு, அந்த சைஸ் போர்டில் அந்த மெட்டீரியலில் இதை வந்து ஒட்டிட்டு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆமாங்க. ஓகே.
கேக் மட்டும் போட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா டிஜிட்டல் கிளாக் போட்டும் வாங்கிக்கலாம்.
ரைட். ம் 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 ஓகே.
இந்த லைட்டிங்க்கு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது சார்.
நல்லா.
இதில் வந்து கீழே வந்து கேக் வரும், கேலண்டர் கேக் வரும், மேலே Digital clock.
ம் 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 கேலண்டர் கேக்கு மேலே டிஜிட்டல் கிளாக்கு. Okay.
இது வந்து சைஸுமே புதுமையான சைஸு, நீளமாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, நீளமாக இருக்குது.
ஒரு ப்ராடக்டை புதுசாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து கேலண்டர் போட்டு அந்த ஏரியாவில் உள்ள முக்கியமான கல்யாண மண்டபம், பேக்கரி, கோயில், இந்த மாதிரி மக்கள் கூடுற இடங்களில் கொண்டு போய் இவங்க கொடுத்துட்டாங்கன்னா பெரிய கேக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு போஸ்டர் அடிக்காத குறை, அந்த அளவுக்கு ரீச் இருக்கும்.
ஓகே. ஆட் ஆட்டோமேட்டிக்காக விளம்பரம். ஆ கரெக்ட்.
நீங்கள் ஒரு பதினையாயிரம் ரூபாயில் எதுலேயுமே எடுக்க முடியாத ஒரு விளம்பரத்தை நீங்கள் இதில் எடுத்துடலாம்.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட விரும்பி கேட்டிருந்த ஒரு விஷயத்தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கோல்டு ஃபாயில் கேலண்டர்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதனுடைய மேனுஃபேக்சர் யூனிட் இன்னைக்கு வந்திருக்கோம். சரிங்களா சார்? வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கும் சார்.
சொல்லுங்கள் சார், நம்ம என்ன பண்ணிட்டுக்கிறோம், நம்ம இடம் எங்கே இருக்குது?
நம்ம வந்து Madurai யில் மீனாட்சி அம்மன் கோயில் கிட்டத்தில் வடக்கு கோபுரத்து கிட்டத்தில் இருக்கோம் சார்.
ம் ம் ம்
இந்த கோல்டு ஃபாயில் பிக்சர்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து இங்கே லேமினேட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே. ஃப்ரேமோட.
ஃப்ரேமோட ஃப்ரேமோட கொடுக்குறோம்.
ஓகே. ஆக்சுவலாக இப்போ கோல்டு ஃபாயில் நிறைய விரும்புகிறாங்களாங்க சார், என்ன காரணம்?
Gold foil சார், கோல்டு ஃபாயில் வந்து மக்களுக்கு இயற்கையாகவே வந்து தங்கம்னாலோ கோல்டுனாலோ ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்குது.
கரெக்ட்.
அதனால் இது வந்து சாமி கும்பிடும்போது அந்த தங்கம் மாதிரி வச்சு கும்பிடணுங்கிறது எல்லாருடைய ஆசை.
ஓகே
அதனால் அந்த தங்கத்துக்கு வந்து எந்த க எந்த கம்பெனிக்காரங்க கோல்டு ஃபாயிலில் கொடுத்தாலும் அந்த கோல்டு கேலண்டரை மக்கள் ரொம்ப விரும்பி வாங்குவாங்களே தவிர மிச்ச சாதாரண கேலண்டருக்குள்ள எதிர்பார்ப்பை விட கோல்டுக்குள்ள எதிர்பார்ப்பு அதிகம் அதிகம்
ஓகே. அதிகம். ஆனால் தூக்கி போடாமல் வச்சுருப்பாங்க எவ்வளோ வருஷம் ஆனாலும்.
நிச்சயமாக வச்சுருப்பாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் வச்சுருப்பாங்க. ரெண்டாவது, இந்த படங்களுக்கு வந்து டெய்லி பூ போட்டுருவாங்க, ஊதுபத்தி காட்டிடுவாங்க. ஒரு வழிபாட்டுக்குள்ள ஒரு பொருளாக மாறிடும், வழிபாட்டுக்குள்ள ஒரு அமைப்பாக மாறிடும்.
ஓகே.
சாதாரணமாக ஒரு கேலண்டருங்கிறது இருக்காது. இதற்குள்ள வேல்யூ வந்து ரொம்ப அதிகம், மிகப்பெரியது
அதிகம். ஆக்சுவலாக இந்த கேலண்டர்ஸ் வாங்கக்கூடிய செட் ஆஃப் கஸ்டமர்ஸ் யார் சார்? உங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ் இருப்பாங்களே.
சார். நிறைய நகை கடைக்காரங்க, ஜவுளி கடைக்காரங்க, பில்டர்ஸு, இப்படி பல பேர் இருக்காங்க.
ம்
எல்லா எல்லாருமே யார் யார் அந்த தொழிலில் மோனோபொலின்னு தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய வாடிக்கையாளருக்கு கேலண்டர் கொடுக்கறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க.
ஓகே. இதிலே கேலண்டர் நம்ம கொடுக்கலாம்.
ம்
ஸோ மோஸ்ட்லி பொதுவாக நார்மல் கேலண்டருக்கும் இந்த கேலண்டருக்கும் எந்த அளவு ப்ரைஸ் டிஃபர் இருக்குங்க?
சார், நார்மல் கேலண்டரை விட இது ரெண்டு மடங்கு விலை வித்தியாசம் இருக்கும் சார். ஆனால் நார்மல் கேலண்டர் வந்து நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் கொடுக்குறீங்கன்னா இருபது பேரோ முப்பது பேரோ மாட்டுவாங்க, மிச்சம் எண்பது பேர் மாட்டுறாங்களான்னு உங்களால் சொல்ல முடியாது.
ம் ம்
இது நீங்கள் நான் ஒரு கேரண்டி என்னால் கொடுக்க முடியும். நூறு கேலண்டர் நீங்கள் அடிக்கிறீங்கன்னா நூறு பேர் மாட்டுவாங்க. நீங்கள் கம்ப்யூட்டரில் ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் செக் பண்ணுங்கள், அந்த நூறு பேரும் மாட்டியிருப்பாங்க, டெய்லி சாமி கும்பிடுவாங்க.
மாட்டுவாங்க.
அவங்க முக்கியமான இடத்துல தன்னுடைய கேஷ் கவுண்டருக்கு பின்னாலேயோ ஆஃபீஸ் ரூம்லேயோ இதை வச்சுருப்பாங்க. அது உறுதியாக சொல்லலாம்.
ஓகே. ஆக்சுவலாக நம்மளால் எவ்வளோ வேணாலும் பண்ணி தர முடியும்.
நம்ம என்ன குவான்டிட்டி வந்தாலும் பண்ணித்தரலாம். பொது பொதுவாக வந்து நவம்பர் டிசம்பரில் எல்லாரும் வராங்க. முன்னால் வந்தால் நம்ம பண்ணுற வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கரெக்ட். ஏன்னா உங்களுடைய ரெகுலர் கிளைண்ட்ஸே பார்த்தீங்கன்னா அந்த நவம்பர் டிசம்பரில் வர ஆரம்பிச்சிருவாங்க.
வர ஆரம்பிச்சிருவாங்க,
நீங்கள் முன்கூட்டியே வேணும் உங்களுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது பண்ணி கொடுப்பாங்க.
பண்ணி கொடுக்குறோம்
சார், இப்போ நான் ஒரு நூறு குவான்டி நான் கொடுக்குறேன் இந்த கேலண்டரில் இந்த சைஸில், எத்தனை நாளில் நான் பண்ணி கொடுப்பீங்க?
சார். எங்களுடைய ஒர்க் டைம் வந்து நூறு நூறுங்கிறது ஒரு நாளைக்குள்ளே பண்ணிடலாம் சார்.
ம் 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 ஓகே
ஆனால் அந்த ப்ரீவியஸ் ஆர்டர்ஸ் இருக்குல்ல, அது ஒரு இருபது நாளைக்கு என்கேஜாக இருக்கும். இருபது நாள் முப்பது நாளைக்கு முந்தின வேலை இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் இந்த வேலையை எடுக்க முடியும்.
ஓகே. ஆக்சுவலாக நிறையா சைஸில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேலண்டர்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. என்னென்னன்றதை தெளிவாக பார்த்தலாம். பார்க்கலாங்களா சார்?
பார்க்கலாம் சார். வந்து பதினாறுக்கு ஒம்பது சைஸ் சார்.
பதினாறுக்கு ஒம்பது. ஓகேங்க.
இது வந்து எயிட் எம்எம் போர்டில் லேமினேட் பண்ணி அரை இன்ச் ஃப்ரேம் போட்டிருக்கு.
ம் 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 ஓகே
இது வந்து மினிமம் சைஸு. இதுலேயே நிறைய படங்கள் இருக்குது.
ஓகே.
இது விநாயகர், கற்பக விநாயகர்.
ஆ ஆ
அதே மாதிரி அண்ணாமலையார்.
அண்ணாமலையார் எல்லாமே கோல்டு ஃபைலில் தான், சில்வரு
கோல்டு ஃபாயில் சில்வரும் இருக்குது. பெரும்பகுதி கோல்டு தான் மெயின் வந்து கோல்டு தான் கோல்டு தான் போகுது மார்க்கெட்டில்.
போகுது.
கோல்டு தான் என்கொயரி இருக்குது.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க.
அதுலேயே அஷ்டலக்ஷ்மி,
ம் ஓகே.
அதுலேயே மகாலட்சுமி.
மகாலட்சுமி. ரைட். இன்னும் நிறைய பின்னாடி வச்சுருக்கீங்களே, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் இதுக்கு அடுத்த சைஸ் வந்து
ம்
பத்துக்கு பதினஞ்சு.
பத்துக்கு பதினஞ்சு.
பத்துக்கு பதினஞ்சு. இதில் விநாயகர்
ஓகே, பத்துக்கு பதினஞ்சு. பட் இந்த ஃப்ரேமோட தான் வரும்.
ஃப்ரேமோட லேமினேட் பண்ணியே கொடுத்துருவோம் நாங்கள்.
Okay okay okay. இப்போ நம்ம கேலண்டர் அடிச்சு கொடுக்குறது இந்த ஃப்ரேமோட லேமினேட் பண்ணி கொடுக்குறோம்.
லேமினேட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
அதுலேயே மகாலட்சுமி பத்துக்கு பதினஞ்சு.
ம் பத்துக்கு ஓகே.
இது வந்து லேமினேட்டடு.
ம்
வந்து பத்துக்கு பதினஞ்சில் லேமினேஷன் போடாமல் ஆர்டினரி ஃப்ரேமு, அதாவது ஆர்டினரி போர்டில் போட்டு இது வந்து ஃப்ரேம் பண்ணிடும்.
ஆ ஓகே. ஆ ஃப்ரேமுங்க ஆர்டினரி அப்படி வச்சுக்கிறது நாம்.
ஆர்டினரி போர்டு, ஆர்டினரி போர்டுங்கிறது நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுதுறதுக்கு பயன்படுத்துகிறோம்ல போர்டு, அந்த சைஸ் போர்டில் அந்த மெட்டீரியலில் இதை வந்து ஒட்டிட்டு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆமாங்க. ஓகே.
இது cost wise கம்மியாக வரும், கம்மியாக வரும்.
Right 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 right. கம்மியாகும், அதை விட இது கம்மி. ரைட்.
இதே மாதிரி ஆர்டினரி ஃப்ரேமில் ஆர்டினரி மெட்டீரியலில் போர்டில் இதை வந்து பத்தொம்போதுக்கு பன்னெண்டு சைஸு
ம் பத்தொம்போதுக்கு பன்னெண்டு. ஓகே. ஒரு கிஃப்ட் பர்பஸ் கூட நம்ம கொடுக்கலாம் இல்லைங்களா?
கிஃப்ட் பர்பஸும் கொடுக்கலாம் கொடுக்கலாம் நல்லா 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 மினிமம் குவான்டிட்டி இப்போ இந்த அக்டோபர் வந்து செப்டம்பர் அக்டோபரில் நம்ம வந்து இருபத்தஞ்சு பீஸ் ஐம்பது பீஸ்னாலும் கூட பண்ணித்தரோம்.
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஓகே. ம் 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 Okay okay okay.
நவம்பர் டிசம்பர் தான் ஹியூஜ் குவான்டிட்டிக்கு போகிறோம்.
இப்போது சப்போஸ் நம்ம வீடியோவை பார்த்துட்டு எனக்கு சிங்கிளாக கூட நீங்கள் பண்ணதில் ஒன்று வேணும் அப்படின்னா அதை அனுப்பி வைக்க முடியுமா?
சிங்கிளாக நம்ம இப்போ அனுப்புறதுக்குங்கிறதுக்கு கஷ்டம்.
ஓகே.
நம்ம குவான்டிட்டி கூட உள்ளது மட்டும் பண்ணலாம். இப்போ இது டிஜிட்டல் கிளாக்கு.
கூட உள்ளது மட்டும் பண்ணலாம். ஆ டிஜிட்டல் கிளாக்கு. ஓகே.
இதில் வந்து கீழே வந்து கேக் வரும், கேலண்டர் கேக் வரும், மேலே Digital clock.
ம் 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 கேலண்டர் கேக்கு மேலே டிஜிட்டல் கிளாக்கு. Okay.
இது வந்து சைஸுமே புதுமையான சைஸு, நீளமாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, நீளமாக இருக்குது. ஓகே ஓகே ஓகே.
இல்லை டிஜிட்டல் கிளாக் வேண்டான்னா கேக் மட்டும் போட்டு இந்த கேப்பில் அவங்க கம்பெனி பேர் போட்டுக்கலாம்.
பேர் போட்டுக்கலாம். ஓகே.
அப்படி எடுத்து மாட்டினோம்னா அந்த கேக்கை மட்டும் வருஷம் வருஷம் மாற்றிக்கலாம் நம்ம.
மாட்டிடலாம். அப்படி தூக்கி வருஷம் வருஷம் மாற்றிக்கலாம்.
ஓகே.
இது எங்கள் சைஸில் கொஞ்சம் பெரிய, நார்மலாக உள்ளதில் பெரிய சைஸ் இருபத்தி மூணுக்கு பதினாலு பதினாலு.
இருபத்தி மூணுக்கு பதினாலு. ஓகேங்க.
இதில் வந்து இப்போ இது வந்து லேமினேட் பண்ணது எயிட் எம்எம் போர்டில் ஒரு இன்ச் ஃப்ரேம் போட்டிருக்கோம்.
ம் ம் ம். ஓகே.
இது நிறைய மார்க்கெட்டில் மக்கள் விரும்புகிறாங்க, அதிகமாக விரும்புகிறது இது.
இப்போ விரும்புகிறது இதுதான். ஓகே ஓகே ஓகேங்க.
அதாவது பிரம்மாண்டமாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்குறாங்க.
நல்லா இருக்குது சார்.
ம்
ஓகே.
இது இருபத்தி மூணு பதினாலு. இதில் பல படங்கள் இருக்குது, சாமி படங்கள்
ம். அது எது வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். மகாலட்சுமி இருக்குது,
ஓகே. ஓ, ஸோ அந்த படங்கள் வந்து யாருக்கானாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
Right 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 right.
Athivaradar இருக்குது.
ம். ஓகேங்க.
இது மாதிரி நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து இப்போ வந்து லேமினேட் பண்ணாமல் ஆர்டினரி போர்டில் போட்டிருக்கோம்.
ஆர்டினரி போர்டில். ஓகே
ஆர்டினரி போர்டில் போடும்போது உங்களுக்கு காஸ்ட் வைஸு கம்மியாக வந்துடும்.
ஓகே. ஆனால் நல்லா இருக்குங்க. கிளிட்டர் ஆகிறது அந்த விஷயம், அந்த மாலை, ஒவ்வொரு விஷயமும் அந்த மைன்யூட்டாக எடுத்து வந்துக்கிறேன்.
கிளிட்டரிங் ம் பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறது.
ஆமாம் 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 ஆமாங்க.
நாங்கள் டிசைன்லேயே ரொம்ப ஒர்க் பண்ணுறோம் சார். டிசைன் பண்ணும்போதே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணி தான் இந்த Result எடுக்க முடியுது.
Okay. Right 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 right.
பிரம்மாண்டமான calendar sir, jumbo calendar.
Okay.
எங்கள் Product எங்கள் ப்ராடக்டில் பெரிய சைஸு, மினிமம் பத்து பீஸ் ஆர்டர் கொடுத்தா கொடுத்துட்றோம்.
Jumbo. ம் ம் ம். ஓகே.
இது வந்து என்னென்னா கா கார்ப்பரேட்ஸு ஒரு ப்ராடக்டை புதுசாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து கேலண்டர் போட்டு அந்த ஏரியாவில் உள்ள முக்கியமான கல்யாண மண்டபம், பேக்கரி, கோயில், இந்த மாதிரி மக்கள் கூடுற இடங்களில் கொண்டு போய் இவங்க கொடுத்துட்டாங்கன்னா பெரிய கேக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு போஸ்டர் அடிக்காத குறை, அந்த அளவுக்கு ரீச் இருக்கும்.
ஆட் ஆட்டோமேட்டிக்காக விளம்பரம். ஆ, கரெக்ட்.
நீங்கள் ஒரு பதினையாயிரம் ரூபாயில் எதுலேயுமே எடுக்க முடியாத ஒரு விளம்பரத்தை நீங்கள் இதில் எடுத்துடலாம்.
அதாங்க, மக்கள் பார்வையெல்லாம் அங்கே தான் இருக்கும்.
பார்வை அங்கே தான் இருக்கும்.
ஓகே.
இந்த சாமி படம்ங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். அது வந்து அப்படியே முகத்தை ஃபஸ்ட்டு பார்க்க வைக்கும், கண்களை முழுசாக திருப்ப வைக்கும்.
ம் ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் அந்த கீழே உள்ள கேக்கு கம்பெனி நேம்ங்கிறது ஒரு மனசில் ரெஜிஸ்டர் ஆயிரும் உங்களுக்கு. கேலண்டர் சார் இந்த சைஸில் இருந்து நார்மலாக medium size photos photos calendars, இதிலிருந்து இந்த அளவு பிரம்மாண்டம் கோல்டு ஃபாயிலில் இல்லை, கோல்டு ஃபாயிலில் சாதாரண அதை விட பெருசு முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தாறு அந்த அளவில் வரைக்கும் நாங்கள் கேக்கோட கேலண்டர் தயார் பண்ணி தரோம் சார்.
ம் ம் ம். ஓகே. Photos. Okay. ம் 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 ம். ஆடேங்கப்பா. ஆ, ரைட் ரைட் ரைட். இப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன சைஸ் கஸ்டமைஸ் சொன்னாலுமே நம்ம அதை பண்ணித்தர முடியும்.
பண்ணித்தர முடியும் சார். குவான்டிட்டி கொடுத்தாங்க.
பட் அந்த ஓகே.
லைட்டிங் கீழே வந்து கேக் மட்டும் போட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா டிஜிட்டல் கிளாக் போட்டும் வாங்கிக்கலாம்.
ம் ம் ம்.
இந்த லைட்டிங்க்கு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது சார்.
ஓகே, நல்லா இருக்குது சார். மேக்ஸிமம் ஜுவல்லரி ஷாப்லலாம் இந்த மாதிரி லைட்டிங் போட்டு வச்சு தான் வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம், இதுவும் பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, நம்ம இதுவும் பண்ணி கொடுக்கலாம். ஓ, சைடில் அந்த எல்இடி லைட்டு நல்லா இருக்குங்க.
எல்இடி லைட்டு போட்டு கொடுக்கலாம். இந்த கோல்டு ஃபாயிலில் கிளிட்டரிங் எஃபெக்டோட எல்இடி நீங்கள் போடும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு பாருங்க. ஓகே, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது.
நீங்கள் வர்றவங்களுக்கு ஒரு சாமி படமோ ஒரு கேலண்டரோ அந்த பார்வையை வந்து அதில் திருப்ப வைக்கணும்.
ஆ
அது வந்து இந்த லைட்டிங்கும் அந்த கோல்டு ஃபாயிலும் பண்ணிடும் உங்களுக்கு அந்த வேலையை.
லைட்டிங் பெருசாக காமிச்சிங்க, அது எனக்கு சின்னதாக போட்டு கொடுங்கனாலும் அதுவும் பண்ண முடியுமா?
ம் சின்னதும் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
அப்போ ஆக்சுவலாக நான் என்ன சைஸ் கேட்கணும் அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் பண்ணலாம்.
நீங்கள் கேட்குறது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் நவம்பர் டிசம்பர் போகாமல் செப்டம்பர் அக்டோபரில் கேட்குற எதையும் நாங்கள் பண்ணித்தர முடியும்.
இதுதான் விஷயம், ஓகேங்களா? உங்களுக்கு வேணும், இல்லை உங்கள் ஸ்தாபனத்துக்கு வேணும், இல்லை வந்து நீங்கள் ஒரு இருபது பேர் உங்கள் ஸ்டாஃப் கொடுக்கணும், அதாவது நீங்கள் கொடுக்குற விஷயத்த பெஸ்ட்டாக அவங்க வச்சுருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணலாம். சார் ஒரு நிமிஷம் அந்த கான்டாக்ட் நம்பர், நம்ம நேரில் வரணும், எங்கே வரணும், இதெல்லாம் சொல்லிடுங்க சார்.
Gnanam industries sir. நாங்கள் நூற்றி நாலு ஏ வடக்கு ஆவணி மூலவீதி, Madurai. எங்களுடைய தொலைபேசி எண் வந்து தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பத்தி நாலு நானூற்றி முப்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு. வாட்ஸ்அப் நம்பர் எட்டு ஆறு ஆறு ஏழு அஞ்சு சைபர் அஞ்சு ஏழு சைபர் நாலு.
இதுதான் விஷயம், ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye friends, thank you sir.
Thank you sir.